என் அக்கா உத்தல் பாலமாலே. அக்கா, என் முழலை பூஜை செய்த என் அக்காவே.
அக்கா, உங்கள் முகத்தை கண்டவுடனே தங்கள் தங்கையாகப்பட்ட சுபத்ரா, மோகவதி, பவனக்குடி, நாகக்கண்ணி எல்லாருமே, அல்லிராணி அக்கா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனை மலையெல்லாம் பறித்து வந்து பாதத்திலே போட்டு வணக்கம் செய்கிறோம்.
தங்கைமார்களா, சரி அப்படியா?
ஆமா, இருந்தாலும் அதி சீக்கிரமாக இந்த தங்கச்சி மாரோட வர சொன்ன காரணம் என்னக்கா, விஷயம் என்ன?
அப்படியா?
ஆமா,
அம்மா தங்கரே ஆட்சி செல்ல வேணும்.
அவ்வளவுதான்.
அம்மா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எப்படி எப்படி?
வருடத்தில் ஒரு முறை நம்ம தங்கச்சிமார்கள் ஒன்னா சேர்ந்து எப்படி மாங்கல்ய பூஜை செய்வது வழக்கம்.
எப்படி?
ஆமா.
அதனால இன்றைய தினமானது மாங்கல்ய பூஜை செய்ய வேணும்.
ஆஹா,
அதனாலதான் உங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வர சொன்னேன்.
அப்படியா? அக்கா, நானும் வந்துட்டு பாத்தீங்களா, வருஷத்துக்கு ஒரு முறை திருமாங்கல்ய பூஜை, வரலட்சுமி நோன்பு என்று சொல்ல பூஜை வழக்கம்.
ஆமா.
அதற்கான நாளும் வந்துருச்சு.
ஆமா
அதுக்குத்தான் எங்களை வர சொன்னீங்களா?
ஆமாடி, போலாமா?
சரி, அதனால குளத்துக்கிட்ட வந்துட்டோம், பூஜை செய்யலாமா?
ஆ
எல்லாம் வந்துட்டோம். ஆமா, அப்படி சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ ஆ
அக்கா தங்கச்சி நம்ம எல்லாரும் வந்துட்டோம், எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
ஆனா அங்க தூரத்துல பாரு
ஏ ஆமாடி,
அண்ணா மாயம்மா,
தூரத்துல யாரோ ஒரு பொண்ணு நிக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா.
அதானே.
யாரு
ஏ
என்னன்னு தெரியல. பக்கத்துல போய் யாரு என்னன்னு பார்த்து.
அக்கா, நம்ம அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறோம். ஓ, இவதான் இருப்பாளா ஒருவேளை?
யாரு?
இந்த மேகலோகத்து மின்னல் வெளிக்குன்னு இருப்பாளா?
ஆஹா.
ஆமா
எனக்கு என்னமோ தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படியே தெரியுது.
ஆமா
இருந்தாலும் எல்லா வேலையும் இருந்தாலும் சரி, அவதான் இழுத்து போட்டுட்டு முத முதல்ல செய்வான்.
ஆமா
இன்னைக்கு எல்லாம் ஒதுங்கி நிக்கிறான், தள்ளி நிக்கிறான்.
ஆமா.
மூஞ்சி வேற ஒரு மாதிரியா இருக்குது.
என்ன ஏதுன்னு தெரியல.
கேளுக்கா.
அப்படியா?
ஆமா,
மின்னலொளி, மின்னலொளி, ஏய் என்னடி எதுவுமே பேச மாட்டேங்கிறா?
அம்மா மின்னலொளி,
ஏ தங்கச்சி,
அம்மா தெரியலையாக்கா.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே கடவுளே, பாவம். மின்னலிங்க வா. ஆமா
முகம் ரொம்ப வாட்டமா இருக்குக்கா.
அம்மா மின்னலொளி, என்னடி பேசவே மாட்டேங்கிறாவா?
தங்கைமார்களா, மின்னலொளி, ஏய் மிரட்டாதடி, அவனே என்னமோ இதா இருக்குதா?
ஏய் கூறு கட்டவள, பின்ன ஒரு தடவை கூப்பிட்டா ரெண்டு தடவை கூட பேச வேண்டாமா? பேசு நீங்க, நான் பேச.
அக்கா, மனதிலே பாரத்தை வைத்துக் கொண்டு மத்தவங்கிட்ட எப்படிக்கா மனதார பேச முடியும்?
ஆ ஆஹா,
மனதில பாரத்தை வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா எப்படி பேச முடியுமா? ஏன் உனக்கு என்ன ஆச்சு? என்னடி உனக்கு பிரச்சனை?
நடந்ததை சொல்லட்டுமா, இனிமேல் நடக்க போவது சொல்லட்டுமா அக்கா?
இது என்னக்கா
இது என்னடி கொங்காட்சியா இருக்குது,
என்னது?
கண்காட்சியா இருக்குது?
கங்காட்சியா இருக்குது? நடந்ததை சொல்லட்டுமா இல்ல நடக்க போறத சொல்லட்டுமான்னு சொல்றாள்
அதானே.
அதானே.
ஏ
திடீர்னுட்டு.
ஆ
சுபத்ரா, வாயை மட்டும் அடக்கவே முடியல, கொஞ்சம் கம்முனு இரு, சொல்லுங்க.
அக்கா, பட்டோம் ஒரு கோடி, பாடுபட்டோம் முக்கோடி,
ஆமா.
ஆமா.
எடுத்தெடுத்து உரைத்தாலும் எனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் இந்த ஏட்டிலே அடங்காத அக்கா.
ஆ ஆ
அப்படியா?
அப்படியா?
ஆமா
ஏட்டானுங்க அது வரைக்கும் என்னடி கஷ்டம் உனக்கு, என்ன ஆச்சு?
அக்கா, திருமணம் செய்த பல ஆண்டு காலமாக என் கணவர் என்னோடு சேரவில்லை.
ஆ
தினந்தோறும் அழுது என் தந்தையார் என்னை பார்த்து அழுக, அவரை பார்த்து நான் அழுக, இப்படி அழுது
ஆ ஆ
சரி.
கொண்டிருக்கும் தருவாயிலே என் தந்தையாராகப்பட்டவர், அம்மா
ஆ
ஏய் நிறுத்துறி அப்படியே. கல்யாணம் ஆகி இப்ப 5-6 வருஷம் ஆகுது, புருஷ சுகம் காணல, ஒரு நாள் கூட புருஷன் வீட்டுக்கு வரலன்னு சொல்றேன்ல.
ஆ
ஆமா
இத்தனை வருஷமா ஒவ்வொரு நாளும் பூஜைக்கு வர்றேன்ல, வந்த உடனே ஒரு வார்த்தை எங்க கிட்ட, அக்கா
ஆமா.
ஆ
அக்கா இது மாதிரி நம்ம வீட்டுக்காரன் வீட்டுக்கே வரதில்ல, நீங்க சொல்லி ஒரு நாளைக்காவது வர சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா மறாத வேலையை பிடிச்சி அனுப்பி இருப்பேன்ல.
ஆ சொல்லியிருந்தா அதானே.
அக்கா வாங்கள்
அது அது என்கிட்ட தான் விடு, அது என்கிட்ட தான் அப்படி இப்படி இவங்கிட்ட விடு.
ஆ
நம்ம பெரிய இருக்கிறாள் பாஞ்ச
யார்கிட்டயாவது சொல்லிருக்கலாம்லடி.
ம், இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்வா.
வராத வேலையை புடிச்சு அனுப்பியிருப்பார்ல, அதையெல்லாம் விட்டுட்டு தப்பா வந்து சொல்றான்.
அக்கா
சரி அப்புறம் என்னாச்சு இப்ப சொல்லு.
அக்கா மாங்கல்ய பூஜை செய்யும் தருவாயிலே என்றைக்காத கணவர் வருவார். இப்படிப்பட்ட மங்களகரமான விஷயத்துல இது ஏன் சொல்லணும் அப்படி என்று நாளுக்கு நாளாக தள்ளி போய்விட்டது.
ஆ
சரி
அதனாலே என் தந்தையார் சொன்னார், அம்மா மாலையிட்ட மன்னவர் மனதார சேர வேண்டும் என்றால் மண்ணால் சிவலிங்கம் உருவாக்கி மாங்கல்யம் செய்து வா அப்படி என்று தந்தை சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சரி
ஓஹோ.
சரி
அப்படி சொல்லும் பொழுது 48 நாள் முழுமையாக செய்ய வேண்டாம், இந்த 48 நாள்ல ஒரு கணம் தவறக்கூடாது, அப்படி தவறுந்தால் கடவுளுக்கு செய்கின்ற துரோகமாய்விடும் அப்படி என்று என் தந்தையார் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ சரி.
சரி
அதே பிரகாரமாக இந்த மாங்கல்ய பூஜை ஆரம்பித்து தினந்தோறும் போய் கொண்டிருந்தது.
ஆ சரி.
சரி.
அன்றோ 48 நாள் முடியும் தருவாயிலே நமது கணவராகப்பட்டவர் கண்ணே தேவியே மின்னலொளியால் அப்படி என்று என்னை கட்டிப்பிடிக்க ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ
அப்பயே எனக்கு தெரியும் நம்ம புருஷன் அப்படி வர்றாருன்னு எனக்கு தெரியும், வந்துருவாரு.
நம்ம புருஷன். ஆமா.
நம்ம மனசுல நினைச்சேன்னாவே மறுநாளே வீட்டுக்கு வந்துருவாரு.
ஆ. ஆமாக்கா.
நீயும் பூஜை செஞ்ச, புருஷனும் வீட்டுக்கு வந்தாரு.
ஆ.
அப்ப ஏன் என்ன அழுதுட்டு கிடக்குற?
உத்தரா இருமா, பொறுமையா இருமா.
ஆமா, கடவுளை நம்பினார் என்னைக்குமே கைவிட மாட்டாங்க என்ற பழமொழி கிணங்க
ஆ. ஆமா. ஆ.
சரி.
ஓம் நமச்சிவாய ஓம் நமோ நாராயணா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிக்கும் தருவாயிலே ஒரு மூணாமுக்கு நாளிகை இருந்தது.
ஆ. ஆ. சரி.
ஒரு 5 நிமிடம்.
ஆ.
அப்படி மூணாமுக்கு நாளிகை இருக்கும் பொழுது அடியே சண்டாளி, கட்டிய கடவுள் நான் வந்திருக்கிறேன், என்ன துசனம் பண்ணிட்ட, இந்த கடவுளை கல்லை கடவுளாக்கி சிவனே தஞ்சம் என்று பாடிட்டு இருக்கிறியே அப்படி என்று சிவலிங்கத்தை காலால் எட்டி உதைத்து விட்டார் அக்கா.
ஆ. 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 ஆ.
ஐயோ,
அடடடடடா.
அப்புறம்
சிவலிங்கம் நம்ம சிவலிங்கத்தை காலால் எட்டு வந்துட்டாரா புருஷன்.
அப்படியா? ஆ.
ஐயோ, இந்த
அப்புறம்
ஆ.
மாங்கல்ய பூஜை வீணா போகிறதே, வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தேன்.
சரி.
அவர் என்னை பிடித்து தள்ள, அவரை நான் பிடித்து தள்ள, இருவரும் மோதும் தருவாயிலே நம் கணவராகப்பட்டவர் பக்கத்திலே வஜ்ராய தூண், அந்த தூண் மீது கணவர் சாய்ந்து மண்டை உடைந்து விட்டதே அக்கா.
ஆ. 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 ஆ.
ஐயோ,
ஐயோ கடவுளே ஆண்டவா.
தங்கைமார்களா,
அக்கா,
நமது கணவருக்கு மண்டை உடைஞ்சு போச்சா?
மண்டை உடைஞ்சிச்சாமாக்கா.
அதானே.
அப்புறம் என்னடி ஆச்சு?
அடிய சண்டாளி, காயம் படாத மேனி காயம் செய்து விட்டாய், விண்ணம் படாத மேனி விண்ணம் செய்து விட்டாய்.
ஆ. ஆ.
இனிமேல் உன் முகத்திலே இந்த உருவத்தோடு முழிக்க மாட்டேன் அப்படி என்று என்னை அடித்து உதித்து அகமனம் செய்துவிட்டு நமது கணவர் எங்கேயோ சென்று விட்டாரே
ஆ. ம். ஆ.
ஐயோ
அக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லுவேன்?
ஆ.
எங்களை.